Hello everyone, Good Bad Ugly Thug Life படத்தின் மொத்த வசூலை ஒரே நாளில் தாண்டிய குபேரா. வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். இந்த ஆண்டில் இதுவரை வெளிவந்த Good Bad Ugly, Kudumbasthan, Dragon, Tourist Family, Maaman, Madhagaraja ஆகிய திரைப்படங்கள் மாபெரும் அளவில் வெற்றி அடைஞ்சது. அதேபோல் தக் லைஃப், விடாமுயற்சி ஆகிய படங்கள் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. இந்த நிலையில் முன்னணி நடிகர்களின் படங்கள் வரிசையில் இந்த ஆண்டு தனுஷ் நடிப்பில் வெளிவந்த படம் தான் குபேரா. இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவான இந்த படத்தில் தனுஷுடன் இணைந்து ராஷ்மிகா மந்தனா மற்றும் நாகார்ஜுனா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் கவலையான விமர்சனங்கள் கிடைச்சிருக்கு. ஆனாலும் குட் பேட் அக்லி மற்றும் தக் லைஃப் ஆகிய படங்களின் வசூலை ஒரே நாளில் தாண்டியிருக்காம் குபேரா. தெலுங்கில் குபேரா படம் முதல் நாள் மட்டுமே ரூபாய் 10 கோடிக்கு மேல் வசூல் செஞ்சிருக்கான். இதன் மூலம் good bad ugly, Thug life படங்களை தெலுங்கில் முதல் நாள் செய்த மொத்த வசூலை குபேரா தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.